ஆகஸ்ட் மந்த்னுடைய மந்த்லி டெஸ்ட் பேப்பர் வந்திருக்கு, தமிழ் பேப்பர் வந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரோட மார்க் தான் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா முகேஷோடைய மார்க் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ தமிழ்ல அவர் வாங்கியிருக்கக்கூடிய மார்க் என்ன அப்படின்னாக்கா seven zero seventy mark score பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? வாழ்த்துக்கள் முகேஷ். இன்னும் அடுத்த டைம் இன்னும் நிறைய மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணணும். ஸோ முகேஷ் ஒரு சாக்லேட் கொடுத்துடலாமா நாங்க? ஸோ நெக்ஸ்ட் டைம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, மிஸ் கண்டிப்பா நைன்டிக்கு மேல எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்கள் முகேஷ், நிச்சயமா உங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம கமலேஷ் பத்தி சொல்லணும். ஆஹ் கமலேஷ் பாத்தீங்கன்னாக்கா கிளாஸ் ஃபர்ஸ்ட் தமிழ்ல என்ன மார்க் அப்படின்னாக்கா nine zero ninety mark score பண்ணியிருக்காரு. ஸோ கிளாப் பண்ணிடலாமா? வாழ்த்துக்கள் Kamlesh. First ninety mark score பண்ணதுக்கு ஒரு சாக்லேட். தென் கிளாஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் சொல்லியிருக்கீங்க, ஸோ அதுக்கு ஒரு சாக்லேட். ஸோ ஒரு பலத்த பாராட்டு ரெண்டு பேருக்கும் தெரிவிச்சாங்க.